திரும்பவும் எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம். நிறைய அக்காங்க ஃப்ரெண்டுங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் கல்யாணம், ஜாலியாக போய் போய் சாப்பிட்டு வரலான்னு வந்துட்டு இருக்கிறோம். சரி இந்த அக்கா நான்வெஜ் தான் கொடுக்கும் அப்படின்னு நினச்சி இன்னைக்கு நம்பி போகிறோம். என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம். அது வேற எங்கள் அக்கா பெரிய மண்டபம், அது என்ன டி நகர் போகிற வழியில இருந்துச்சு. கரெக்டாக இந்த தடவை பார்த்தா இது எங்கள் ஷேர் ஆட்டோவில் கூட கும்பல் இல்லை, நல்லா ஜாலியாக உட்காந்துட்டு வந்தோம். அப்புறம் வந்து இறங்கிட்டோம். இறங்குனா எங்கள் அக்கா ஒன்று வா வா உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னுச்சு. என்னவா இருக்கும்? அக்கா எதுக்குக்கா இங்கே இறங்கியிருக்கோம்?
நம்ம மண்டபத்துக்கு போறோம், பிரியாணி சாப்பிட வா.
மண்டப அப்படியா? எங்க இருக்கு?
வா வா, நான் கூட்டு போறேன். மண்டபம் இந்த பக்கம் தான் இருக்கு.
எந்த பக்கம்?
இந்த பக்கம் இந்த பக்கம்.
உண்மையாவா?
உண்மையாதான், வா. பாஸ் பண்ணது கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணு. ஆ, இப்ப நின்னு இங்க இதை புதுசா இப்ப எப்படி ஓடிட்டான் பாரு.
நம்ப முடியல என்னால. இவ்வளவு பெரிய ஹோட்டலுக்குள்ள இல்லாம கூட்டிட்டு போக போகுது. வா வான்னு வேற கூட்டிட்டு போகுது. என்ன எங்க கூட்டிட்டு போற?
மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு.
இதுலயா மண்டபம்?
ஆ, இதுக்கெல்லாம் கூப்பிடுறாங்களா உன்ன?
அட பாவிங்களா, எங்க இருக்குது இதுலயா மண்டபம்?
ஏய், ஆ, அதுக்கு அந்தாண்ட ஒரு ஓப்பனிங் இருக்கா, வா.
அந்த பக்கமா?
ஆமா ஆமா, அந்தாண்ட ஒரு ஓப்பனிங் இருக்கு.
சரி
வா வா
பரவாயில்லக்கா, இவ்வளோ பெரிய மண்டபத்துல உன்னை கூப்பிட்டுருக்காங்க பாரு. பரவாயில்ல, எங்க அக்காவுக்கும் ஆள் எல்லாம் தெரியுது அட்டுக்குது.
வா வா
பாரு இங்க கூட ஏதோ ஒரு சின்ன கல்யாண மண்டபம் இருக்கு. ஏய், ஏதோ என்ட்ரன்ஸு.
வா வா வா.
இந்த என்ட்ரன்ஸுக்குள்ள தான் போகணுமா?
இல்லையே,
இல்லை என்ன என்ன அந்த பக்கம் தள்ளுற? ஏய், இங்கதான் என்ட்ரன்ஸ் இருக்குது.
அங்கதான் என்ட்ரன்ஸ் இருக்கு.
அப்புறம் வா போலாம்.
நம்ம வந்தது இந்த கல்யாணத்துக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, சீ என்னை ஏமாத்திச்சு இந்த பொண்ணு. சீ.
நான் என்ன சொன்னேன்? இந்த சைடு தான் சொன்னேன், இதுன்னு சொல்லல.
கடைசியில் எங்கள் அக்கா என்னை ஏமாத்திடுச்சு. போ போன்னு தள்ளி விட்டுட்டு திட்டிட்டு சரி பிரியாணியாச்சும் கொடுப்பாங்களேன்னு சொல்லிட்டு போகிறேன். என்ன நடக்க போதோ, பீஸ் இருக்குமோ இருக்காதோ, ம் பார்க்கலாம். போனால் மண்டபத்துக்கு நாங்கள் தான் விட்டா மு மொத ஆளாக போக மாட்டேங்குது. இன்னும் பொண்ணு மாப்பிள்ளையே வரல. சரி போன தடவை போனப்ப கரெக்டாக பொண்ணு மாப்பிள்ளை வந்தாங்க, சரியா போச்சு. இந்த தடவை யாருமே இல்லை, சும்மா காந்துன்னு இருந்தோம். அதில் வேற எங்கள் அக்கா எங்கள் அக்கா ஃப்ரெண்டை பார்த்துட்டு அங்கே பாரு அப்படின்ச்சு. சரி அந்த அக்கா எங்கிட்டலாம் பேசிட்டு இருந்துச்சு எங்கள் அக்கா. நான் ஈன்னு எங்கள் அக்காவை பார்த்தா அந்த அக்காங்களை பார்த்து இழிச்சுன்னு இருந்தேன். வேற என்ன பண்ணுறது, அந்த அக்காங்க யாருன்னு கூட தெரில எனக்கு.
அப்புறம் பார்த்தா பந்திக்கு வந்தா வெஜ்ஜு. அதுலேயும் என்ன தெரியுமா ஒரே கொடுமை, சேம் கேட்ரிங்கு சேம் ஆளுங்க. அந்த இது நம்ம போகிற மண்டபத்துக்கெல்லாம் இந்த பிள்ளைங்க வருது அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க.
சரி எங்கள் அக்காவுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு குத்துறாங்க, அதை நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. கவனம் எடுத்து எங்கள் அக்கா கிட்ட இன்னைக்கு பெருந்தன்மை, ஆனால் பிடிக்கலன்னு சொல்லவே இல்லை. அக்கா போன தடவைலாம் நான் உன்கிட்ட பிடிங்க பிடிங்க சாப்பிட்றேன்ல, அதனால உனக்காக நான் தரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த ஸ்வீட்டை திருடிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே குலோப்ஜானை திருடி தின்றுச்சு. தின்றுச்சு அதுதான் நான் திருடி தின்னலான்னு பார்த்தா சரி போ இந்த தடவை அப்பளம்லாம் கொடுத்தாங்க. பார்த்தா போன தடவை பிரிஞ்சியில் அது என்னது பலா காய் இருந்தது, இந்த தடவை பலா காய்க்கு பதிலாக தோசை கொடுத்துருந்தாங்க. நம்ம விடுவோமா, சரி போன தோசையை சாப்பிட்டுட்டு சரி இந்த தடவையாச்சும் கரெக்டாக குழம்பு ஊற்றுங்கன்னு சொன்னால் அந்த அண்ணா என்ன நினச்சின்னு இருந்தாருன்னு தெரியல, இல்லை என்ன யோசனையில் இருந்தாருன்னு தெரியல, நாலு கட்டி சாம்பார் ஊற்றிட்டாரு. எங்கள் அக்காவுக்கு மட்டும் கரெக்டாக ஊற்றிட்டாங்க. என்னது இது எப்போ பாரு எனக்கு மட்டும் இப்படியே நடக்குது. சரி போன்னு சொல்லிட்டு நான் எங்கள் அக்கா கரெக்டாக ஒரு தடவை கார குழம்பு, ஒரு தடவை சாம்பார், ஒரு தடவை ரசம் கரெக்டாக ஊற்றி சாப்பிட்டுச்சு. நான் மட்டும் ஃபுல்லாக சாம்பாரே சாப்பிட்டேன். அது வேறு சாப்பிட முடியல. அது வேற எங்கள் அக்கா ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு வேற முடியுதா, என்ன ஏன் முறைக்குது. அப்புறம் அம்மிக்கு பிடிச்சி சாப்பிட்டுட்டு வந்தா கரெக்டாக பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் வந்துட்டாங்க. கும்பல் வேற அதிகமாயிடுச்சு. எங்கள் அக்கா வேற சரிடி நான் அவளை பார்த்துட்டு தாண்டி வருவேன் அப்படின்ச்சு. என்னவோ பண்ண போ நான் கம்முனுக்கான்ட்டேன். அதில் பார்த்தா பஞ்சு மிட்டாய் மிஷினில் எங்கள் அக்காவுக்கு ஒரு டவுட் வந்துச்சான். அது வேற சொல்லுது அந்த அண்ணா, சரிம்மா அதுக்கு என்ன நான் கிளியர் பண்ணுறேன்றாரு. அட போக மாட்டேன்னு சொல்லி திட்டுவாரு நினச்சா எப்படி சக்கரை போடணும்னு கேட்குது எங்கள் அக்கா. அதுவும் சரி இருமா நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சக்கரைலாம் போட்டு அதுக்கப்புறம் புதுசாக எங்களுக்கு செஞ்சு காட்டினாரு. அதுக்கப்புறம் வாங்கி எனக்கு சொல்லு வந்துடுச்சு. எங்கள் அப்புறம் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கினோம். வாங்கிட்டு வெளில வந்தா திரும்பி அந்த பெரிய மண்டபத்தை பார்த்தோன்னே எனக்கு கோவம் வந்துடுச்சு. கூட அந்த பஞ்சு மிட்டாயன்னு பிடுங்கிட்டு அதான் காட்டுறேன். இந்த மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு எங்கள் அக்கா அங்கே ஒரு மண்டபம் இருக்கு பாருங்க பின்னாடி, எனக்கு பின்னாடி ஆ அந்த மண்டபத்தை காட்டி என்ன டென்ஷன் பண்ணிருச்சு. நான் எப்படி இருக்கும் அந்த மண்டபம், இது மண்டபமா ஹோட்டல் இல்லையா அப்படின்னு எனக்குள்ளேயே ஆயிரம் கேள்வி இருந்தது.
ஐயா ஆல்ரெடி முடியாம சரி பிடிக்கலனாலும் வெஜ்ஜு சாப்பிடலான்னு சாப்பிட்டா அவங்க இன்னைக்கு ஷேராட்டம் வஞ்சகம் பண்ணிடுச்சு. நடு வழியிலேயே இறக்கி விட்டாங்க எங்களை. இப்போ வேக்கு வேக்குன்னு நடக்கிறோம். சாப்பிட்டது வேற நிறைய சாப்பிட்டோம். சாப்பிட சி நடக்க வேற முடியல, வாயெல்லாம் கொளருது, மயக்க மயக்கமாக வருது. சரி பை பை.